இப்பொழுது கூறப்பட்ட தொழுகைக்கு பிறகு ஓடக்கூடிய அவுராதுகளில், அதாவது சுபஹானல்லாஹ் போன்ற இந்த விஷயங்களில் சுபஹுக்கு பிறகும் மக்ரிபுக்கு பிறகும் சலாம் கொடுத்ததும் அங்கிட்டு இங்கிட்டு திரும்பாம வேறு எதையும் ஓதுறதுக்கு முதல்ல இந்த நாலாம் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது பியதிஹில் கைரு வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர்னு சொல்றத 10 தடவை கட்டாயமாக ஓதணும்னு சொல்லிட்டு வற்புறுத்தி வருகிறார்கள். அதை பற்றி
நான் நேரத்தோட சொன்னேன் உங்கள்கிட்ட, நான் எல்லாம் சொல்லலைங்க. அதாவது இங்க நான் சொன்னேன், நான் கொஞ்சத்தான் சொன்னேன், இன்னும் நிறைய இருக்கு. நீங்க இப்ப பள்ளியில போட்டிருக்க ஒரு பெரிய போர்டு உண்டு, போர்டில் பாத்தீங்கன்னா இதுல இல்லாத இன்னும் பலது அங்கே அதில் இல்லாத சிலதை நான் இங்க சொன்னேன். எனவே இந்த இதோட முடிஞ்சு இந்த கருத்தல்ல, நீங்க சொன்னது போல இன்னும் நிறைய துவாக்களும் திக்ர்களும் இருக்கு. எங்களுக்கு ஏழுமான ஒரு சின்ன ஒரு பகுதி எடுத்து ஓதிக்கொண்டால் போதும் என்றுதான் நான் சொல்ல வந்தேன். அவ்வளவு முதல் அளவுக்கு பாடமாக்கவும் கஷ்டம், சில நேரம் டைமும் இருக்காது. தொழுகையிலே ஓத வேண்டிய துவாக்களிலே பரலான தொழுகைக்கு என்றும் சுன்னத்தான தொழுகைக்கென்றும் வேறு வேறு துவாக்கள் இருக்கின்றனவா, அல்லது எல்லா தொழுகையிலும் எல்லா துவாக்களையும் ஓதலாமா? இப்ப நாங்க தொழுகையில அந்த ருக்கு சுஜூது இதுகள் இடையில ஓதுற எல்லாம் எல்லா தொழுகைக்கும் உரியது. பரலான தொழுகை சுன்னத்தான தொழுகை வேறு வேறு அல்ல, எல்லா தொழுகைகளும் உரியது. சென்ற கிழமை கூறப்பட்ட குர்ஆன் விளக்கத்தில் வெற்றிக்கு பகரமாக 8 ரக்காத்துகள் தொழச் சொன்னதில் அத்தொழுகைக்கு என்ன பெயர், அதனை எவ்வாறு ரக்காத்துகளாக தொழுவதா? அதாவது சலாத்துல் ஃபத்ஹ் சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா வெற்றியின் போது உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுல 8 ரக்காத்துகள் தொழுதார். அந்த 8 ரக்காத்துகளையும் பல சஹாபாக்களோட கருத்துப்படி மக்கா வெற்றிக்காகத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதார்கள் என்று பல சஹாபாக்கள் கருத்து. அது சம்பந்தமா இன்னொரு கருத்து வேறுபாடும் இருக்கிறது, என்றாலும் பல சஹாபாக்களுடைய கருத்து. சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு யுத்தத்தின் போது, எனக்கு இப்ப சரியா ஞாபகம் வரல, ஒரு யுத்தத்தின் போது வெற்றி அடைந்ததன் பிறகு அதே மாதிரி 8 ரக்காத்துகள் தொழுதார். அந்த 8 ரக்காத்துகளையும் 2 2 ரக்காத்தாகவோ அல்லது மொத்தமாக 8 ரக்காத்தாகவோ தொழுது முடிக்கலாம். அதுக்கு பேரு சலாத்துல் ஃபத்ஹ், வெற்றிக்கான தொழுகை. ஒவ்வொரு மதுஹபை பின்பற்றுபவர்களும் ஒவ்வொரு ஒழுங்கில் தொழுகின்றோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் தொழும் முறையில் தொழுவீர்களாக என கூறி ஒரு சந்தர்ப்பத்தில் தொழுது காட்டியதாக ஹதீஸ்கள் அறிவிக்கப்பட்டுள்ளதை கேள்விப்படுகிறோம். அது எம்முறை?
இப்ப நாங்க விளங்கணும் என்ன தெரியுமா, நாங்க செய்யற ஆகப்பெரிய பிழை அதுதான். இப்ப இமாம் ஷாஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்களோட புத்தகத்துல தொழுகையை பத்தி எழுதும் போது வேற யாராலும் தொழுத மாதிரி எழுதின, ரசூலுல்லாஹ் தொழ மாதிரி எழுதல, வேற யாராலும் தொழுத மாதிரி எழுதின. அவரும் யோசிச்சா இமாம் ஷாஃபி எப்படி யோசிச்சாங்க, ரசூலுல்லாஹ் எப்படி தொழுதாங்க, அவங்க தேடினாங்க, இப்படித்தான் ரசூலுல்லாஹ் தொழுது நான் பார்த்து எழுதிட்டாங்க. இது என்னவோ இமாம் ஷாஃபி வேறொரு மாதிரி, அபூ ஹனீஃபா இன்னொரு மாதிரி, இன்னொரு ஆள் ஒரு மாதிரி, எங்களுக்கு மட்டும் ரசூலுல்லாஹ் நேரடியா பார்த்த மாதிரியும் இருக்கிறது ஆகப்பெரிய தவறு. இமாம் ஷாஃபி யோசிச்சாங்க, எனக்கு விளங்கின மட்டுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படித்தான் தொழுது இருக்கும் காட்டினார். இமாம் அபூ ஹனீஃபா ஹதீஸ்ல வாட்சி பார்த்தாங்க, அவருக்கு பட்ட மாதிரி சொன்னார்கள். இமாம் அஹ்மது ஹம்பல் படிச்சு பார்த்தாங்க, இமாம் மாலிக் படிச்சு பார்த்தாங்க. ஒவ்வொரு ஆளும் அவங்க வேற எங்கேயாலும் இருந்தா தேடினாங்க, ரசூலுல்லாஹ் விட்டு போட்டு வேற யாராவது தொழுதை தேடிட்டு வந்தாங்க இல்ல. இமாம் ஷாஃபி ஹதீஸ்களை தேடினாங்க, இமாம் மாலிக் ஹதீஸ்களை தேடினாங்க. உதாரணத்துக்கு இமாம் மாலிக் இருக்கு மிகப்பெரிய ஒரு முஹத்திஸ். அதாவது எந்த அளவு பெரிய முஹத்திஸ் என்றா அவருடைய அந்த ஹதீஸ் அமைப்பு ஒழுங்குக்கு தங்கச்சே சில்சிலத்து தாப் என்று சொல்வார். இமாம் மாலிக், இமாம் நாஃபி, இப்னு உமர், ரசூலுல்லாஹ், இந்த சனதுக்கு தங்கச்சேன்னு சொல்றது. இமாம் மாலிக்க மறுத்தால் ஒரு தொகை ஹதீஸ் இல்லாம போயிடும். முவத்தாவுல காணப்படுகின்ற மிக அதிகமான ஹதீஸ்கள் புகாரில முஸ்லிம்ல இருக்கு. எங்கிருந்து இமாம் புகாரிக்கு வந்தது? வானத்தில் இந்த இறங்குச்சு. முன்னால் இருக்கிற இமாம் இருந்து பெற்றது, வேற யார்ட்டையும் இருந்து பெற்றார். இமாம் மாலிக் சனதுல ஒருவர், இமாம் ஷாஃபி சனதுல ஒருவர். இமாம் ஷாஃபி வேற எங்கேயாலும் இந்த கேள்வியில சிக்கல் என்ன தெரியுமா, வேற எங்கேயோ இருந்து இமாம்கள் எடுத்த மாதிரி நாங்க ரசூலுல்லாஹ் நேரடியா பார்த்து எடுக்கிற மாதிரி அமைப்பு இந்த கேள்விடா. அது பிழை, அது பிழை. இமாம்கள் எல்லாருமே ரசூலுல்லாஹ் எப்படி தொழுதாங்க அதை தேடினார்கள். மனிதர்கள் என்ற வகையில எல்லாரும் தான். நாங்கண்டா சரி செய்வோமா? 14 நூற்றாண்டு பின்னால நிக்கிறோம். நாங்க கண்டிப்பா எங்களுக்கு பிழை வரும், அவருக்கும் பிழை வரும், இவருக்கும் பிழை வரும், எல்லாருக்கும் பிழை வரும். எனவே இமாம் ஷாஃபி தொழுத அந்த முறை, காட்டி தந்த எழுதி வைத்த அந்த முறை, அவங்க நினைத்தார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படித்தான் தொழுதார்கள். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள்? சல்லு கமா ரஅய்துமுனி உஸல்லி, நான் தொழுதது போன்று தொழுங்கள். அப்ப இமாம் ஷாஃபி, இது எங்களுக்கு மட்டுமா தெரியும் இந்த ஹதீஸ்? இமாம் ஷாஃபி தெரியும், நாங்க மட்டும் தான் வாய்ச்சாய்க்குது. இமாம் ஷாஃபி இந்த ஹதீஸ் பார்த்தார்கள். அப்ப அவங்களும் தேடினார்கள் எப்படி ரசூலுல்லாஹ் தொழுது இருப்பாங்க. அந்த சாபிட்ட இந்த சாபிட்ட அவர்கிட்ட இவர்கிட்ட எல்லார்ட்டையும் தேடி திரட்டி இப்படித்தான் ரசூலுல்லாஹ் தொழுதிருப்பார்கள் இமாம் ஷாஃபி சொன்னாங்க. கொஞ்சமான சில வேறுபாடுகளோடு இமாம் மாலிக் சொன்னார். அதுல கொஞ்சம் வேறுபாடுகளோடு இமாம் அபு ஹனீஃபா சொன்னாங்க. இன்னும் கொஞ்சம் வேறுபாடுகளோட இமாம் அஹமது இப்னு ஹம்பல் சொன்னாங்க.
நீ அது அந்த கருத்து வேறுபாடு ஏன் வந்தது? அது தவிர்க்க முடியாது. நான் ஏற்கனவே சொன்ன உங்களுக்கு. இப்ப பாருங்க, ரசூலுல்லாஹ் எத்தனை முறை தொழுதிருப்பாங்க? எத்தனையோ ஆயிரம் முறை தொழுதிருப்பாங்க, அப்படித்தானே? அப்ப எப்படி தக்பீர் கட்டுற எப்படி என் கருத்து வேறுபாடு வந்து யோசிச்சு பாருங்க. ஈன கட்டுறதா, ஈன கட்டுறதா, கீழே கட்டுறதா, கை விட்டு நிக்கிறது, இந்த கருத்து வேறுபாடு வர சாத்தியமா? ஆயிரக்கணக்கான முறை தொழுது. ஏன் தெரியுமா காரணம்? ரசூலுல்லாஹ் முன்னுக்கு நின்று தொழுவாங்க, வாராக்கெல்லாம் பின்னுக்கு தான் வந்து சேருவாங்க, முன்னால வந்து பார்க்கறது இல்லை. எங்களை மாதிரி சஹாபாக்கள் இதுகளுக்கு அளவுக்கு மீறின முக்கியத்துவம் கொடுத்து இப்படி வந்து பார்த்து நிற்கிறது இல்லை. எனவேதான் அந்த கருத்து வேறுபாடு, அதனாலதான் அந்த கருத்து வேறுபாடு. இது இயல்பானது. உதாரணத்துக்கு பாருங்க, தக்பீர் இவரத்துல கட்டும் இப்படி சொல்ற ஹதீஸ லைஃபானது என்றது ஒரு சாரார் கருத்து. இன்னொரு சாரார் இப்படி கட்டும், இப்படி சொல்ற ஹதீஸ இன்னொரு சாரார் அது லைஃபானது இன்னொரு கருத்து. அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்படி கட்டினார்கள். அலி இப்னு அபி தாலிப் அது சஹீஹான ரிவாயத், ஆதாரபூர்வமான ரிவாயத். ஆனால் ஒரு சஹாபி செஞ்சது. சிலர் சொன்னார்கள் சஹாபி செஞ்சிருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் செஞ்சிப்பாங்களே, இப்ப நாங்க இப்படி கட்டுவோம், எதை எடுக்க போறீங்க? நான் சொல்றேன் இந்த விஷயம் நியாயம் பேசுறதா அர்த்தம் இல்லை. நான் சொல்ல வாரேன், இதில் இந்த கருத்து வேறுபாடுகள் தவிர்க்க முடியும். 14 நூற்றாண்டா இருக்கு, இன்ஷா அல்லாஹ் இன்னும் 14 நூற்றாண்டு இருக்கு, அது தீக்கலாம். அது இயல்பானது, ஹதீஸ்ல இருக்கு. நான் ஹதீஸ வாசிச்சா எனக்கு படும் இந்த ஹதீஸ் லைஃப், அவர் வாசிச்சா அவருக்கு படும் இது லைஃப், சஹீன்னு படும் சிலர். இப்படி பல மாறி இருக்கிறது மிகவும் சாத்தியம். நீங்க கொஞ்சம் ஹதீஸ் நூல்கள் எடுத்து படிச்சால் உங்களுக்கு விளங்கும், தவிர்க்கலாம். இதெல்லாம் தவிர்க்க முடியாது. சில கருத்து வேறுபாடுகள் தவிர்க்கல, சிலது தவிர்க்கலாம போ. பிறகு சுப குனூத்து ஓதணுமா? இமாம் ஷாஃபி ஓதணும், அபு ஹனீஃபா தேவையில்லைன்னு சொன்னார். ரெண்டு பேரும் ரெண்டு பக்கத்தால ஆதாரம் சொன்னார். அவரும் கொஞ்சம் ஆதாரம் சொன்னார், இவரும் கொஞ்சம் ஆதாரம் சொன்னார். இந்த கருத்து வேறுபாட்டை என்ன செய்யலாம்? என்ன செய்யலாம்டா, எனக்கு அறிவு தரம் இருந்தா, ஹதீஸ் எல்லாம் படிச்சு விளங்குற அறிவு தரம் இருந்தா நான் ஹதீஸை பார்த்து ஒரு முடிவுக்கு வரேன். அறிவு தரம் இல்லையா, அப்ப ஆக பெரிய பாதுகாப்பு நம்பிக்கையான ஒரு இமாமை பின்பற்று. எனக்கு யார் நம்பிக்கை? அவரை பின்பற்று. இதுதான் ஆக பெரிய பாதுகாப்பு. அப்படி இல்லாம ஐ நீக்கிற ரெண்டு புத்தகத்தை ஈ நீக்கிற ரெண்டு புத்தகத்தை வாட்சி முடிவுக்கு வர்றது சரியான பயங்கரமான விஷயம், லேசான ஒரு விஷயம் அல்ல. இது மார்க்கம் என்றதுனால நான் சொல்றேன். யாருக்கும் அறிவு தரம் இருந்தா பின்பற்றுக்கும், நான் மறுக்கவே இல்லை. அறிவு தரம் இருந்தா யாரு சரி பின்பற்றும். அறிவு தரம் இல்லாதவன் கண்டிப்பா என்ன செய்யணும்டா, எனக்கு இமாம் ஷாஃபி நம்பிக்கை, எனக்கு இமாம் அபு ஹனீஃபா நம்பிக்கை, அல்லது நவீன காலத்துல யூசுப் கர்தாவி நம்பிக்கை, அல்லது நவீன காலத்துல இப்னு பாஸ் நம்பிக்கை, அல்லது அல்பானி நம்பிக்கை, அப்படி யாராவது ஒரு பெரிய எனக்கு நம்பிக்கையா பின்பற்றும், நம்பிக்கை இல்லையா யாரு நம்பிக்கை உங்களுக்கு அவரை பின்பற்றி போகும். இதால நரகத்துக்கு போற அல்லாஹ்வுடைய அருளினால இதால நரகத்துக்கு போற சொர்க்கத்துக்கு போறோம்னு இன்ஷா அல்லாஹ் வராது. அல்லாஹ் இவ்வளவு சிக்கலான, அதாவது இந்த ஹதீஸ்கள் எல்லாம் திரட்டி பார்த்தே விளங்கணும். இந்த இப்படியான ஒரு இடத்துல வச்சு மனுஷனை நரகத்துல போட்டுருவான்னு சொல்லி நாங்க சொல்ல போறது இல்லை. நான் என்ன செய்யணும்? உயிரோட்டமாக தொழுகையை செய்யணும். ஏந்த அளவுக்கு உயிரோட்டமா அல்லாஹ்வுடைய நினைவோடு செய்யணும். யா அல்லாஹ் எனக்கு விளங்கிற மட்டுக்கு, எனக்கு தெரிஞ்ச மட்டுக்கு இப்படி தான் தக்பீர் கட்டணுமாய் நான் தொழுவிட்டு போறேன். அதுக்கு மேல என்ன இதெல்லாம் தேடி பெரட்டி அங்க தேடி இங்க தேடி புகாரி கிரந்தத்தெல்லாம் திரட்டி இந்த ஹதீஸ் கிரந்தத்தெல்லாம் திரட்டுற அளவுக்கு எனக்கு அறிவு தரம் இல்லாவிட்டால் நான் என்ன செய்யணும்? இல்ல வார என்னண்டா என்னவோ இமாம் ஷாஃபி வேற எங்கேயோ இந்த எடுத்த மாதிரி, இன்னொரு இமாம் வேற எங்கேயோ இந்த எடுத்த மாதிரி, நாங்க மட்டும் ரசூல்லா அப்படி தொழுகிறத பார்த்து நீ இந்த எடுக்கிற மாதிரியும் வருது கேள்வி. அப்படியால் உண்மையில்லை. எல்லா இமாம்களுமே ரசூலுல்லாஹ் எப்படி தொழுதாங்கன்னு தான் தேடினார். அதில் எல்லோருக்கும் தவறு வந்திருக்கும், ஆங்காங்கே பெரிய தவறுகள் அல்ல, இத ஒரு சின்ன ஒன்று ரெண்டு தவறு வந்திருக்கும் தவிர வேற எதுவும் பாரத்துக்கு சான்ஸ் இல்லை. வந்திருக்கலாம் அல்லாஹுவால. நான் தவறுன்னு சொல்றது இவர் சரின்னு சொல்லிடுவார், நீ என்ன செய்யணும்? எனவே இந்த நாங்க பார்க்கணும் என்ன தெரியுமா, ஹதீஸ்கள்ல கருத்து வேறுபாடு இல்லாத நிறைய தக்பீர் கட்டணுமா கட்டணும், ருக்கு செய்யணுமா ருக்கு செய்யணும், இல்ல கருத்து வேறுபாடு இல்லை. கருத்து வேறுபாடான ஒன்று ரெண்டு ரெண்டு மூணு விஷயங்கள் அதுல ஒரு ஒரு இமாமும் அவருக்கு வந்த ஹதீஸ்கள் அவருக்கு கிடைச்ச விளக்கங்கள் இதுகளை வைத்து விளக்கம் சொல்லிடுவார். அதான் நாங்கள் கவனத்தில் கொள்வோம். காபாவின் திசையை நோக்கி தொழ சொல்லி இருப்பது நாம் படித்துள்ளோம். ஆனால் காபாவை மணக்கண் முன் நிறுத்தி தொழுமாறு சிலரால் கூறப்படுவது சரியா? நீங்க சொல்லிக்கிற மாதிரி எனக்கு விளங்குது. காபத்துள்ளான தோற்றத்தை மனசுல கொண்டு வரணும். நான் நினைக்கிறேன் இது ஆகப்பெரிய அபாயமான விஷயம். அப்படி கொண்டு வராம திசையை மட்டும்தான் நோக்கி தர சொல்லுது. அதனால மணக்கண் முன் எதையும் நாங்க கொண்டு வரக்கூடாது. அல்லாஹ்வைத்தான் நாங்க தொழுகிறோம். மணக்கண்ல எங்களுக்கு ஒரு நாளும் எந்த உருவமும் வரக்கூடாது. வாரது அவ்வளவு தூரம் தொழுகையை பொறுத்தவரையில மிக அபாயகரமான விஷயம். கடைசியில் காபத்துல்லா தொழுகிற மாதிரி போய் அது மணக்கண் முன் கொண்டு வந்த அப்படி அல்ல, ஆனா அப்படி வந்துடும் சில நேரம். எனவே காபத்துல்லான திசையை நோக்கி நாங்க தொழணுமே தவிர, கிபிலாவை நோக்கி தொழணுமே தவிர, இப்படி மணக்கண் முன் கொண்டு வரேன்னு சொல்லி எனக்குண்டா என்னை பொறுத்தவரையில அப்படி ஒரு ஒழுங்கு இல்லை என்றுதான் நான் நினைக்கிறேன்.
தொழுகையில் பேணுதல் உயிரோட்டம் இரண்டும் ஒரே கருத்தை தருமா? இல்லாவிடின் பேணுதலுக்கான விளக்கம் தரும். ரெண்டும் வேற. உண்மையில பேணுதல் நாங்க எதை சொல்ல வாரோம்டா, இந்த நேரத்தை கவனமாக கவனித்து உரிய நேரத்தில் தொழுவது, விடாமல் தொழுவது, சட்டத்திட்டங்கள் ஒழுங்காக பேணுவது, சட்டத்திட்டங்கள்ல பொடுபோக்கு இல்லாமல் இருப்பது, இதுக்குத்தான் நாங்க பேணுதல் சொல்ல வாரோம். உயிரோட்டம் சொல்ல வாரம் என்னண்டா, அந்த தொழுகையின் போது அல்லாஹ்வுடைய நினைவு வருமாறு பார்த்துக் கொள்வது. அல்லாஹ் இறை நினைவோடு தொழுகிறோமா பார்த்துக் கொள்வது. பிறகு அந்த தொழுகையுடைய பாதிப்பு தொடர்ந்து வாழ்க்கையில் இருக்கிறதுவா பார்த்துக் கொள்வதுதான் நாங்கள் உயிரோட்டம் என்று சொல்ல வாரோம். எமது தொழுகையின் ஒவ்வொரு இருப்புகளுக்கும் இடையில் நாங்கள் அஜமிகள் என்ற வகையில் தமிழ் மொழியை பயன்படுத்தி எமது சொந்த பிரார்த்தனைகளை தொழுகைக்கான சலாங் கொடுத்து முடிக்க முன்னர் மேற்கொள்ள முடியும். தொழுகை அரபு மொழிதான், அதை மொழிபெயர்க்கல, அரபு மொழியில மட்டும்தான் தொழலாம், வேற எந்த மொழியிலையுமே மொழிபெயர்த்து தொழ முடியாது என்பது ஏகோபித்த முடிவு, கருத்து வேறுபாடே இல்லாது. எனவே செய்ய வழியில நாங்கள் அஜமி என்றாலும் என்ன செய்யலாம், இப்ப சொன்ன இந்த திக்ருகளை அவுராதுகளை கொஞ்சம் டைம் எடுத்தா படிச்சுக்கொள்ளலாம். எங்களோட பிரச்சனைனா நாங்கள் அதுக்கு டைம் எடுக்கிறதுக்கு ரெடி இல்லை. கொஞ்சம் நேரம் எடுத்து நாங்க படிச்சோமாக இருந்தா இதை புடிச்சு கொள்றது பெரிய ஒரு விஷயம் அல்ல. திருப்பி திருப்பி ஒரே சொல்வார். அடுத்து எங்களுக்கு நிறைய சொற்கள் தெரியும். ஹம்தண்டா தெரியும், சுபஹான் அல்லாண்டா தெரியும், அல்லாஹ் அக்பர்ண்டா தெரியும், லா இலாஹ இல்லல்லாண்டா தெரியும், இப்படி நிறைய சொற்கள் தெரியும் எங்களுக்கு. எனவே கொஞ்சம் நேரம் எடுத்து அதை அப்படியே வாசிச்சு பொருளை பார்த்து பிடிச்சோம்னால் எங்களுக்கு பிடிச்சு கொள்ளலாம். இது ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் அல்ல உண்மை. எனவே அங்க நாங்க ஓத போற விஷயங்களும் சின்ன சின்ன வசனங்கள் தான். பெரிய தொகையா ஓதுறது சூரத்துல் ஃபாத்தியாவும் இன்னொரு சூறாவும் தான் பெருசு, மற்ற அவ்வளவும் சின்ன சின்ன விஷயங்கள். எனவே கொஞ்சம் டைம் எடுத்தால் நாங்க அழகாக இதை விலகி கொள்ள. தொழும்போது காற்று வெளியாவதை அடக்க முடியும் என ஒருவர் சொல்ல கேட்டிருக்கின்றேன், இதை பற்றி என்ன கூறுகின்றீர்கள்? இந்த நான் ஏற்கனவே சொன்ன அந்த ஹதீஸின் படி நீங்க 1க்கு 2க்கு போக இருக்கும் போது தொழாதீர்கள். உதாஃபி உல் அஹ்பதை இந்த ஹதீஸ்ல வரும். 1க்கு 2க்கு போக இறுகி இருக்கும் போது போய் தொழாதி, அடக்கி கொண்டு தொழாய். ஹதீஸ்ல தெளிவா வந்து அதுல ஒன்றுதான் இது. எனவே அந்த அப்படி நாங்க அடக்கி கொண்டு தொழும் போது சரியா தொழையல. ஒரு நாள் மனம் வேற எங்கேயாலும் தான் போகும், அதுதான் கவனம் போகும். எனவே அதெல்லாம் நீக்கி போட்டு தொழுகிறது தான் நல்ல அழகா நிம்மதியாக ஒழுங்காக தொழில்.
அத்தஹியாத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்துக்கு பின் அறிவிப்பாளர் மாற்றி ஓதியதாக கூறினீர்கள். இதில் நாம் எதை ஓதுவது சிறந்தது அல்லது ஓத வேண்டும்? ஓதுவது சிறந்தது அஸ்ஸலாமு அலன் நபி வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபி என்று ஓதினாங்க. இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நாங்க இப்னு மசூத் சொல்றாங்க, நாங்க என்ன சஹாபா, நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களோடு இருந்த போது அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபி என்று ஓதினோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்ததன் பிறகு அஸ்ஸலாமு அலன் நபி என்று ஓதினதாக இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார். எனவே இப்னு மசூத் சொன்ன அந்த ஒழுங்குப்படி ஓதுவது மிகச் சிறந்தது. இதுல கருத்து வேறுபாடு இருந்தால் கூட சிறந்தது அப்படி ஓது. தொழுகையை விடுவதற்கான நியாயங்களில் தூக்கமும் ஒரு நியாயமாகலாமா? ஏனெனில் சுப தொழுகையை விடுவதற்கான முக்கிய காரணம் தூக்கம் என நான் நினைக்கின்றேன். இது பொடுபோக்கு என்று நினைக்கின்றேன். சுப தொழுகையை விடுறதுக்கான நியாயமா தூக்கத்தை எடுக்க வேணும், அது ஒரு பொடுபோக்கு இல்ல. அல்லாஹு தாலா சுபகுல எலும்போணும் என்று வச்சிருக்கிறேன், தொழுகையை விட்டு தூக்கத்தை விட்டுட்டு எலும்போணும் என்று வச்சிருக்கிறேன். எனவே நாங்க அந்த நீண்டு தொழுதுட்டு தூக்கம் போயிட்டு தூக்கி போட்டு தூக்கம் போட்டுன்னு வளமையாக சொல்வது நியாயம் அல்ல என்றது தெளிவான ஒரு விஷயம். எனவே இந்த சுப தொழுகையை எப்படியாவது கஷ்டப்பட்டாவது எழும்பி தொழுகிறது தான் மிகவும் சிறந்தது. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.